வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் SM Sukumar அவருடைய நல்வாழ்த்துக்களோடு இன்று சிறப்பான முறையில் கே. அமரேசன் சரண்யா இவர்களின் மகள் ஏ. லேகாஸ்ரீ இவர்களுக்கு இன்று மஞ்சள் நீராட்டு விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளம் இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளரும் முன்னாள் பால் சங்கத்தின் செயலாளருமான கே. அமரேசன் திருமதி சரண்யா இவர்களின் மகள் ஏ. லேகாஸ்ரீ இவர்களுக்கு இன்று மஞ்சள் நீராட்டு விழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் திமிரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் சொரையூர் குமார் அவர்கள், ஆற்காடு நகர கழக செயலாளர் ஜிம் சங்கர் அவர்கள் மற்றும் திமிரி கிழக்கு ஒன்றியம், கலவை ஆகிய பகுதிகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள பிற அணி பொறுப்பாளர்கள், மகளிர் அணியைச் சார்ந்தவர்கள், இளைஞர்கள், மாணவர் அணியைச் சார்ந்தவர்கள், தொண்டர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு ஏ. லேகாஸ்ரீ குழந்தைக்கு மஞ்சள் நீராட்டு விழாவில் கலந்து கொண்டு அனைவரும் பரிசு பொருட்களை எல்லாம் கொடுத்து அவர்களை பூத்தூவி மனதார வாழ்த்தினார்கள். இந்த மஞ்சள் நீராட்டு விழாவுக்கு வருகை புரிந்த அனைவரையும் கே. அமரேசன், திருமதி சரண்யா அனைவர்களும் சிறப்பாக வரவேற்று அவர்களுக்கு சிறப்புகள் செய்து பின்பு அறுசுவை விருந்து வழங்கி மகிழ்ந்தார்கள். சிறப்பான முறையில் இந்த மஞ்சள் நீராட்டு விழா நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் SM Sukumar அவர்களுடைய நல்வாழ்த்துக்களோடு இந்த மஞ்சள் நீராட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது என்று கே. அமரேசன், திருமதி சரண்யா இவர்கள் சிறப்புடன் இந்த நிகழ்ச்சியை வருகை புரிந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்கள். செய்திக்காக ஈஸ்வரன்.